guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற mahaan vembathur Kaviraja Pandithar. இவருக்கு கவி பாடக்கூடிய புலமை எப்படி கிடைச்சது? அம்பாளுடைய மந்திரங்களை ஒரு லட்சம் முறை ஜெபித்து அம்பாளோட கருணையால அந்த கவி பாடக்கூடிய திறமை கிடைச்சதுன்னு பார்த்தோம். அதனால இவர் kavirajar அப்படிங்கிற பேரு. இவரோட பொண்ணு பேர் meenakshi. இவர் kasi க்கு போறார். போன ஒரு வாரம் பத்து நாள்ல அந்த பொண்ணும் பின்னாடி வர, அப்பா நீங்கள் தனியாக கஷ்டப்படுவீங்க, உங்கள் கூட நானும் வரேன், நானும் சமைச்சு போகிறேன்னு வரேன். இந்த பொண்ணு துணையாக இருக்குது. kasi க்கு போயாச்சு. kasi யில் ஒரு நாள் கடை வீதிக்கு போகிறார். வளையல் கடை. பொண்ணு பார்த்துட்டு அப்பா எனக்கு வளையல் வாங்கி கொடுன்னு கேட்கறது. இவர்கிட்ட காசு இல்லை. பொண்ணுகிட்ட சொல்ல முடியுமா? நம்ம பெத்தெடுத்த பொண்ணு ஆசையாக ஒன்று கேட்குற போது, அம்மா அதை என்னால் வாங்கி தர முடியாதும்மா, கையில் காசு இல்லை. எந்த ஒரு தகப்பனுக்கும் அந்த மனசு வராது. அத்தகைய சூழ்நிலை எந்த ஒரு தகப்பனுக்கும் வரக்கூடாது, வரவே கூடாது. கடவுள் ஏதோ ஒரு சோதனை. இவர் என்ன பண்றார்? தவிக்கிறார், கையில காசு இல்லை, அம்மா அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்ல முடியாது. பொண்ணு ஆசையா கேட்கிறது. அந்த நேரத்துல பாருங்க, ஒரு பெண்மணி வரா. இவ எந்த வளையலை கேட்கிறாரோ அந்த வளையலை வாங்குறா, வாங்கி கொடுக்குறா, அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறா. இந்தாம்மா வச்சுக்கோமா அப்படின்னு கொடுக்குறா. kavirajar பார்க்கிறார், அந்த பெண்மணியை பார்க்கிறார். அம்மா வாங்கி கொடுத்தீங்களே, பணம் உங்களுக்கு கொடுக்கலையே, நீங்களா வாங்கினி அப்படின்னு இவர் ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறார். பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம பொண்ணு தானே, பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த பெண்மணி போயாச்சு. வந்தது யாரு? அந்த பெண்மணிக்கும் நமது குடும்பத்திற்கும் என்ன சொந்தம், என்ன உறவு தெரியல. வந்தா வாங்கி கொடுத்தா போயிட்டா. சரி பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயம் தானே, வளையல ஒருத்தவங்களுக்கு தானம் பண்றது நல்ல விஷயம். அந்த வகையில இந்த சுமங்கலி பெண்ணாகப்பட்டவள் நமது குழந்தையான meenakshi க்கு வளையல் வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னு சந்தோஷப்பட்டு இவங்க திரும்ப வந்துட்டாங்க. kasi யில் இருக்காங்க. ஒரு வாரம் பத்து நாள் போகுது. திரும்ப ஊருக்கு புறப்படுறாங்க. எங்க? வேம்பத்தூருக்கு வந்தாகணும், மதுரை பக்கத்தில். ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி போகிற வழியில தனது தகப்பனாருக்கு சமைத்து கொடுத்தாலோ, தனது தகப்பனாரது உடல்நிலையை பார்த்து கொண்டாலோ, அதே போல இந்த meenakshi வருகின்ற வழியிலும் பார்த்து கொள்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். அது ஒரு வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி நல்ல இல்லறத்துல குழந்தைகள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னா அந்த குழந்தைகள் கடைசி காலத்துல தாயையும் தந்தையையும் கவனிக்கணும்.
அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். இதெல்லாம் அந்த காலத்துல பால பாடங்களாக குருகுலங்களிலே பலருக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் கைவிடக்கூடாது, அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களது தேவையறிந்து நாம் செயல்பட வேண்டும். இதெல்லாம் அந்த காலத்துல இதெல்லாம் சொல்லித்தரப்பட்ட பாடங்கள். இன்னைக்கு எங்க சொல்லித்தராங்க? இன்னைக்கு இதெல்லாம் எங்கேயானு சொல்லித்தராங்களா? அப்பா அம்மாவை நீ பாதுகாக்கணும், ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல சொல்லித்தரலாம். இன்றைக்கு ஒரு பிரதான பாடங்களாக நமது மாணாக்கர்களுக்கு, நமது மாணவர்களுக்கு இத்தகைய விஷயங்களை நம்ம கொடுக்கறது கிடையாது. எல்லாமே படிப்பு, எக்ஸாமு எல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கு எல்லாமே. இந்த பொன் குழந்தை எதுக்கு வந்திருக்கு? அப்பா கஷ்டப்படுவாங்களேன்னு கூட வந்திருக்கு. ரெண்டு பேரும் திரும்ப போயிட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப முதன் முதலாக இந்த meenakshi அப்பாவை பார்த்தாலே ஒரு மரத்தடின்னு சொன்னேன். புறப்பட்டு ஒரு வாரம் பத்து நாளில் ஒரு மரத்தடியில் meenakshi வந்தா அப்பா கூட அதிர்ச்சியாகி kavirajar கேட்குற, என்னம்மா meenakshi இங்கேன்னு கேட்குற சொன்னேன் இல்லையா, அந்த மரத்தடிக்கு வந்துட்டாங்க. ஆக வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் அவ்வளோதான் டைம். இது கிட்டத்தட்ட இவங்க ஊரை நெருங்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடணும். ஒரு யாத்திரை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பிக்கும் போது எந்த கஷ்டமும் தெரியாது, நல்லா கடை கண்டு போயிட்டே இருப்போம். போயிட்டு இறங்குறப்ப அப்போ தான் அந்த டயர்ட்னஸ், அசதி அப்போ தான் நமக்கு வரும். ஒரு சதுரகிரி மலை ஏறுறோம், ஒரு வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறோம், ஒரு கொல்லி மலை போகிறோம். ஏறுகிற போது நம்ம போயிடலாம், விறுவிறுவிறுன்னு போயிடலாம். அந்த முடிச்சு இறங்குகிற போது ஒரு டயர்ட்னஸ் போட்டு கை காலெல்லாம் வலிக்கும். அது போல் இந்த kavirajar இருக்கார் இல்லையா, ஊரு நெருங்க போகுது, இன்னொரு பத்து நாள் நடந்தால் ஊருக்கு போயிடலாம். அவருக்கு ரொம்ப அசதியாக மெதுவாக நடந்து வர்றார். meenakshi சின்ன பொண்ணு, அது வேகமாக நடக்கும், அதுக்கு எந்த விதமான அசதியும் குழந்தைகளுக்கு இருக்காது. இந்த மரத்தடியில் தங்குறப்ப meenakshi அப்பா கிட்ட சொல்கிறா, அப்பா நம்ம ஊருக்கிட்ட வந்துட்டோம், நான் விறுவிறுன்னு நான் முன்னாடி போயிடுறேன், நீ மெதுவாக நடந்து வாங்கப்பா நீங்கள் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. சரி, ஊருக்கிட்ட வந்துட்டோமே, பொண்ணுக்கு வழி தெரியும், பொண்ணு தானாக போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு வாம்மா, நீ முன்னாடி போ, ஜாகிரதையா போ, அத்தையோட நீ வீட்டில் இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்புகிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.